வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம தமிழ் புராண கதைகளை தான் பார்க்க போறோம். இது நம்முடைய Kaatrodu Pesu. ராமனும் குகனும். கங்கை கரையில குகன் வழக்கம் போல படகை தொட்டு கும்பிட்டுட்டு ஆற்று நீர்ல காலை அலம்பிக்கிட்டு படகுல ஏறுறாரு. ராமன் சீதை லக்ஷ்மணனை சுமந்து சென்ற புனித படகல்லவா அது. படகுல அன்றைய தினம் நாலைந்து புதிய நபர்கள் வந்து ஏறுறாங்க. அவங்கள ஒருத்தர் குகன் கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அயோத்தியில ராமரோட பட்டாபிஷேக கொண்டாட்டங்கள் எல்லாம் அமக்கலமா நடந்துகிட்டு இருக்கு. நீ என்னடானா இங்கே படகுல துடுப்பு இழுத்து கொண்டிருக்கிறாயே, ஏன் உன்னை ராமர் அழைக்கவில்லையா? நீ அந்த வைபவத்தில் கலந்து கொள்ளத்தான் தகுதி இல்லாதவனா அப்படின்னு கேக்குறாரு. குகன் அமைதியா சொல்றாரு, ஐயா, ராமபிரானுக்கு என் நினைவு வராதிருக்குமா? உன்னோடு சேர்த்து ஐவரானோம் என்று என்னை தன்னுடைய நான்காவது தம்பியாக பாவித்தாரே, அவருக்கா என்னை மறக்கும் அப்படின்னு நெகிழ்ச்சியா சொல்றாரு. அப்படின்னா ஏன் உனக்கு அழைப்பு விடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. பொதுவா ஒரு திருமணம் ஒரு விசேஷம் அப்படின்னா நெருங்கினவங்களுக்கெல்லாம் ஒரு சில பொறுப்புகளை கொடுத்து நிறைவேற்ற சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் எனக்கும் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு வர மக்களை அக்கறையில் இருந்து படகில் அழைத்து வரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. திருமணத்தின் போது இது போன்ற பொறுப்பை நிர்வகிக்கும் ஒருவரால் மணமேடைக்கு சென்று திருமணத்தை பார்க்க முடியாத நிலைமை ஏற்படும். அது போலத்தான் எனக்கும். நான் மானசீகமாக ராமர் பட்டாபிஷேகத்தை பார்க்கிறேன். என் ராமர் என்னை பார்க்கிறார், நட்புடன் புன்னகைக்கிறார். சாப்பிட்டு விட்டு வெகுமதிகளை வாங்கிச் செல் என்று பாசத்துடன் சைகை செய்கிறார். அந்த நிறைவை நான் இங்கேயே பெற்றுவிடுகிறேன். வேறு என்ன வேண்டும் எனக்கு? அந்த இளைஞன் மட்டுமின்றி பயணித்த அனைவருக்குமே குகனுடைய பதிலால் கண்களில் நீர் திரண்டது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களுக்கு நம்மளோட Kaatrodu Pesu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.